பரலோக மன்னா, SEPTEMBER 11ஆம் தேதி. லூக்கா 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீசனாயிருக்க மாட்டான். வசனத்திற்குரிய விளக்கம்: பிதாவின் சித்தத்தை பல கஷ்டங்களுக்கு இடையே செய்து முடிப்பது கிறிஸ்துவின் சிலுவையை சுமப்பதற்கொப்பாகும். இந்த ஜீவியம் அவருக்கு பல பகை, வெறுப்பு, பொறாமை, துன்புறுத்தல் போன்ற அநேக காரியங்களை உண்டாக்கிற்று. தேவனுடைய பிள்ளைகள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு சுகபோக வாழ்க்கையில் இருந்தவர்களை பிசாசினால் உண்டானவர்கள் என்றார். இடுக்கமான பாதையில் நடக்கின்றவர்களாகிய ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து ஜீவித்தது போலவே அந்த சிலுவைக்கொப்பான ஜீவியம் ஜீவித்து அந்த எல்லா பாடுகளையும் நிந்தைகளையும் உபத்திரவங்களையும் அனுபவித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் தங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து சத்திய ஒளி பிரகாசிக்க செய்ய வேண்டும். ஆமேன்.